விளையாட்டுத் துறையிலே தானில் ஈடுபட்டு தான் ஏற்ற இலாக்காவையும் ஏற்பட்டு அதிலே ஒரு புதுமை செய்திருப்பதையும் நான் பாராட்டுகிறேன் இளம் வயதிலேயே இத்தகைய ஆற்றல் பெருத்து பெருத்திருப்பதை பார்த்தும் நான் பெருமைப்படுகிறேன் அவையெல்லாம் அவை ஏற்றிருக்கிற போர்ட்ஃபோலியோ இலாக்காவினுடைய திட்டத்துக்கு உட்பட்டவைகள் ஆனால் இதைவிட மிக ஒரு ரகசியம் இருக்கிறது ஒரு இயக்கம் தொடர்ந்து பல ஆண்டுகளை கடந்து நிற்க வேண்டுமானால் அந்த அத்தகைய அந்த இயக்கத்திற்கு வலுவான கொள்கை இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் அப்படி வலுவான கொள்கை இல்லாமல் தான் பல கட்சிகள் இருக்கிறது தமிழ்நாட்டிலே இருக்கிற பல கட்சிகளை நீங்கள் பார்த்தால் கட்சிகள் தான் கொள்கை தான் காங்கிரசுக்கு அப்படிப்பட்ட கொள்கை உண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அப்படிப்பட்ட கொள்கை உண்டு ஆனால் நம்முடைய கட்சிக்கும் பலமான கொள்கை உண்டு ஆனால் வலிவான கொள்கை இருந்தாலும் அந்த கொள்கையை ஏற்றிருக்கிற கட்சியை வழிநடத்துகிற தலைவன் அற்புதமாக இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் வண்டி கொடை சார்ந்து விடும் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் அண்ணா அவர் இந்த இயக்கத்தை பெருகி விடுவதிலே இருந்தார் கல்லூரி மாணவர்களை நம்பினார் இலக்கிய உலகத்தை நம்பினார் எழுத்துலகத்தை நம்பினார் பேச்சாளரை பார்த்து வா என்று அழைத்து அவர்களுடைய கல்வியை அந்த கொள்கையை தெரிந்தார் ஆக அண்ணாவியினுடைய ஆற்றல் தன் கட்சிக்கு இயக்க தோடர்களை சேர்ப்பது அவர்களுக்கு அந்த கட்சி உணர்வை ஊற்றுவது வருங்காலத்தில் அவர்கள் இந்த கட்சியை வழி நடத்த அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது இவ்வளவுதான் அண்ணாவால் புரிந்தது அவர்கள் வாழ்கிற காலத்தில் ஆனால் அவருக்கு பிறகு வந்த அந்த இயக்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஒன்றை நினைத்து பாருங்கள் அண்ணா மறைந்த பிறகு கலைஞர் மட்டும் இந்த இயக்கத்தினுடைய தலைவராக வராட்டால் இந்நேற்ற முன்னேற்ற கழகம் பல இடங்களிலே போட்டிவிட்டிருப்பார்கள் காரணம் எந்த வேகத்தில் நகாமி கழகத்தையே ஒப்படைத்தார் அண்ணா அதே லக்கான் வேகத்திலே இந்த கட்சியை வழிநடத்தினார் அதே அண்ணாவை அப்போ கை வாண்டியார் அண்ணாவை போல் பேச கற்றுக்கொண்டு பேசினார் இலக்கியம் அண்ணாவை ஈடு கொடுத்தார் அது மட்டுமல்லாமல் கட்சிக்காரனை தன் கையுக்கள் கொண்டு வந்து இதயத்தில் வைத்துக் கொண்டார் பொதுவாக ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் வேலூர் மாவட்டத்துக்கு அவர் வருகிறார்கள் வைத்துக் கொள்ளுங்கள் கலைஞர் அந்த கூட்டம் முடிந்து விட்டு வேற ஒரு அது தாண்டி சாப்பிட்டு விட்டு அண்ணா கலைஞர் கலைஞரவரை புறப்பிட்டால் கலைஞர் நாங்கள் வருவோம் அப்பொழுது திருப்பத்தூரிலே இந்த இயக்கம் இருந்த காலத்தில் யார் யார் இருந்தார்கள் அவர்கள் பட்ட கஷ்டம் என்ன என்று அந்த ஊர்கள் வரிசையாக சொல்லி அந்த கட்சியிலே உழைத்து மாண்டு போனவனை முதல் பெப்பரமாக பேசுவார் அப்படி மற்றும் சில பேர் நசிந்து போயிருந்தால் இது ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாது என்று யாருக்கும் தெரியாமல் ஆயிரக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார் ஒரு நாள் நாங்கள் அனைவரும் வண்டியில் ஏறி அவர் ஏறிவிட்டார் காற்றுக்கும் ச அன்னாரி நா நாங்களே ஏறி விட்டோம் கொஞ்சம் தூரம் அந்த மரத்துலேருந்து ஒரு பெரிய மரம் இருக்கு இல்லையா அந்த மரத்தில் கொஞ்சம் தூரம் வெளியே போ வண்டி போயிடுச்சு வண்டியை நிறுத்து நான் தலைவர் வண்டியை நிறுத்திட்டு அவனுக்கு போயில்லை உடனே அவர் கூட இருந்தவர் கூப்பிட்டு சர்க்க டிரைவர் கூப்பிட்டு இந்த மரத்துக்கு இந்த மரத்தில் ஒருத்தன் ஒ ஒருங்கி ஒருங்கி நிற்கிறான் அவனை கூப்பிடுந்தான் அவர் பாவம் வந்து நடுங்கி நடுங்கி நடந்தார் கொஞ்சம் அழுக்கு வெட்டிதான் ஏதோ போர்விக்கு வந்தால் ஏதாவது இருக்கட்டும் என்று ஒரு கொஞ்சம் பையன் ப துணியை போட்டு வந்தார் சாதாரண ஒரு ஏழைக்காக உட்கார்ந்தார் உடனே அவர் கேட்டார் நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்டார் நான் நேற்றே வந்தேன் நேற்றே வந்தோம்மா எனக்கு என் வீடு தெரியாதா என் வீட்டுக்கு வரல அப்படின்னு கேட்டார் இல்லை ஐயாயிரம் வேலை நான் கொடுக்குறேன் அப்படி கேட்கலாம் பார்த்துட்டேன் கை விட்டாரு அப்படி இழுத்தார் கத்தியா போட்டு வந்தது கத்தியா அவங்க கையில் கொடுத்தார் போய் துணியெல்லாம் மாத்திக்கிட்டு எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்டு சாயங்கரம் வீட்டுக்கு போன எங்களை கேட்டது கூட பெருசு இல்லை இந்த கத்தியா பண்ணு கொடுத்தா இருப்பாரு அதை பார்த்து எங்களுக்கு அப்பா மழை மழைகள் வரும்போதா அப்படின்னு நினைச்சிருப்பேன் அப்புறம் கேட்டார் நாங்கள் வண்டி மூவானோன்னு கேட்டான் யார் என்ன என்ன புனியவா யோ நான் குடித்தலையில் இருக்கும்போது அந்த ஊரில் ரோடு கிடையாது ஒரு ஊருக்கு கூட போட்டு வழி வண்டி கட்டு கார் போகாது ஆகியனால் தான் போக முடியும் அவன் முத்துன்னு நாலு பேர் இவன் பேர் இவன் சைக்கிளெல்லாம் நான் பின்னால் உட்காந்துக்குவேன் தொகுதி முழுவதும் என்னை சைக்கிளில் கூட்டிக் கொண்டு போய் தேர்தல் நடத்தினா இந்த முத்து என்று அவர் அங்கே ஜெயித்து இங்கே எழு தனி ஜெயித்து பிற அண்ணன்களை ஜெயித்து கேப்பாவில் ஜெயித்து இவ்வளோ ஜெயித்ததுக்கு கூட அந்த அருமை ரொம்ப கீழே நடந்த ஒருவனே கரெக்டாக வண்டியில் மறைஞ்சிடலாம் பூஜா பண்ணலாம் கரெக்டாக பின்பண்ண மாதிரி புரிய புருஷா அதுதான் கலைஞர் அந்த இருக்கிற தான் கட்சி பலமாக வந்தது பலமாக நின்றது மட்டுமல்ல தோல்விகளை தாங்கி நின்றது எமர்ஜியை எதிர்த்து சிறைச்சாலைக்கு ஆயிரக்கணக்கான அனுப்பிவிட்டும் வழியே என்று அவரையெல்லாம் வாழ்த்து கொண்டிருந்தார் ஏன் காரணம் அண்ணாமல் கட்சி கலைஞர் புத்தடிக்கப்பட்டதோ அந்த கட்சியை மேலும் பணமடைந்து பலமாக்கி காட்டினார் கலைஞர் அவர் போன பிறகு அதே வேகத்தில் வண்டி வருகிறது கலைஞருடைய வேகத்திலிருந்து அந்த வேகத்துக்கு ஈடுபட்டு இந்த கட்சியை நடத்துவதற்கு ஸ்டாலின் தவிர வேறு யார் வந்திருந்தாலும் இந்த இயக்கம் எனக்கு தெரியும் நீண்ட இருந்தாலும் இயக்கத்தினுடைய வரலாற்றை அறிந்தவன் தான் ஐம்பத்தொன் வந்து இந்த சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் ஆனால் இன்ன அவர்கள் பிறகு கலைஞர் அதை தாங்கி பிடித்தார் கலைஞர்களிடத்திலிருந்து அதை ஸ்டாலின் அவர்கள் தாங்கி பிடித்தார் ஆனால் இப்பொழுது ஒரு சந்தேகம் அதே அளவுக்கு அண்ணா கொடுத்த அளவுக்கு கலைஞர் கட்சியின் அவர் நடத்த அளவுக்கு கட்சியில் அண்ணா கலைஞர் கட்சியை நடத்திய அளவுக்கு ஸ்டாலின் ஆனால் இவர் அளவுக்கு ஒரு தேசிய உடையாரா என்று ஐயம் கருதுவது பல பேருக்கு பல பேருக்கு என்னை இணைக்கேன் கூட ஆனால் அந்த இது புலி பிறந்தது இது பூனிக்கொட்டி அல்லது இது வேங்கை மரம் வெற்றி ஈஸியாக வெற்றிபெட முடியாது என்று தன் இயக்கத்தினுடைய தந்தையின் காத்த பாடத்தை அப்படி ஏற்று மிக மிக இளைய இயக்கத்துக்கு தன்மை தாங்கி நடத்தி கொள்கிற ஆற்றல் துறை நீதிக்கொண்டிருக்க ஆகியனால் எனவேதான் இந்த இயக்கத்தை ஒருத்தரும் செய்ய முடியவில்லை இந்த இயக்கத்தை காப்பாடு இவர்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற காரணத்தால் தான் இந்த இயக்கம் நிற்கிறது எனவேதான் எங்களை அடிக்கடித்தாலும் எவர் எரிப்பித்தாலும் சாதாரண தோழை வெள்ளி வெற்றி கண்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி நிற்கக்கூடிய அர்த்தம் என் தலைவருடைய பரம்பரை கொண்டு அந்த பரம்பரையிலே வந்திருக்க ஒரு இடம் கொடுத்து நீண்ட நேரத்தில் வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து வெளிப்பெறுகிறேன் நன்றி வணக்கம்